என் லைஃப்பில் ஃபஸ்ட் டைமாக நான் ஐபிஎல் மேட்ச் பார்க்க போனேன். என்னோடய இன்ட்ரெஸ்ட்டில் இல்லைங்க, பசங்க விருப்பம், ப்ளஸ் ஃபேமிலியில் எல்லாம் விருப்பப்படுறாங்கன்றக்காக போனது. ஆனால் போயிட்டு இந்த மூன்றரை மணிக்கு போனால் வெயில் கொளுத்துற வெயில், சும்மா அஞ்சு நிமிஷத்தில் என் பையன் ஒரு மாதிரி வருதுன்னு சொல்லிட்டான். கூட்டிகிட்டு வந்து நிழலில் வந்து படுக்க வச்சாச்சு, தூங்கிட்டான் நல்லா. கையில் விசிறிக்கிட்டே இருந்தேங்க ரெண்டு மணி நேரத்துக்கு, ஏறக்குறைய ஒன்றே முக்கால் மணி நேரம் தூங்க வரைக்கும் கையிலே விசிறி, ஃபேன் கிடையாது, விசிறி விட்டு அந்த எல்லோரும் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வர்றது, நல்லா பிரேக் டைமில் அவ்வளோ பேர் நடந்துக்கிட்டே இருந்தாங்க. அதில் வந்து வச்சுருந்துட்டு திரும்ப அஞ்சு மணிக்கு மேலே தாங்க நான் போய் பார்க்க முடிஞ்சது. ஆனால் அஞ்சு மணிக்கு மேலே போய் பார்த்தா நல்ல என்ஜாய்மெண்ட்டு. எனக்கு வந்து கிரிக்கெட் பற்றி தெரியுதோ இல்லையோ, இந்த கூட்டத்தை பார்க்கும்போது சித்திரை திருவிழாவில் அழகர் வரும்போது சாமி கும்பிட்றவங்க தான் போகணும் இல்லை, கூட்டத்தை பார்க்க திருவிழாவை பார்க்க வருவாங்க பாரு, அது மாதிரி நானும் மதுரையிலேருந்து சென்னைக்கு போய் இந்த மேட்சை பார்க்குறக்காக கூட்டத்தோடு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தாச்சு. மற்றபடி எனக்கு கிரிக்கெட்டில் பெரிய அளவில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஆனால் இந்த கூட்டம் எல்லாமே உண்மையிலே சாமியை பார்த்து சன்னதம் வந்த மாதிரி அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்கங்க.